வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஹெரோயின் போதைப் பொருள் வைத்திருந்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட பெண் ஒருவரை பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுப்பு காவலில் வைத்து விசாரிப்பதற்கு அப்போதைய ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவினால் அனுமதி வழங்கப்பட்டமையானது சட்டத்திற்கு முரணானது என உயர் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. பேலியகொடை விசேட விசாரணை பிரிவினரால் கைது செய்யப்பட்ட ஹேனகம பொகுவிட்ட பகுதியைச் சேர்ந்த பெண் ஒருவரே இவ்வாறு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டார். இந்த நிலையில் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தம்மை தடுப்பு காவலில் வைப்பதற்கு எடுக்கப்பட்ட தீர்மானத்தின் ஊடாக தமது அடிப்படை உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாக தீர்ப்பளிக்குமாறு கோரி குறித்த பெண்ணினால் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த மனு நேற்றைய தினம் உயர் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே குறித்த தீர்மானம் சட்டத்திற்கு முரணானது என தீர்ப்பளிக்கப்பட்டதுடனும் மனுதாரரான பெண்ணுக்கு அரசாங்கம் ஒரு லட்சம் ரூபாயினை இழப்பீடாக செலுத்த வேண்டும் எனவும் உத்தரவிட்டுள்ளது. பதினான்கு இளைஞர்களுடன் களமிறங்கும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி வவுனியா மாவட்டத்தில் தமிழ் தேசியம் சார்ந்த தூய அரசியலுடன் ஆட்சி அமைக்கும் என கட்சியின் மாவட்ட அமைப்பாளர் தவபாலன் தெரிவித்துள்ளார். வவுனியா வடக்கு பிரதேச சபையின் வேட்பு மனுவை தாக்கல் செய்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி வவுனியா மாவட்டத்தின் நகர சபை உட்பட நான்கு சபைகளில் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியின் சைக்கிள் சின்னத்தில் போட்டியிடுகிறது. வவுனியா வடக்கு உள்ளூராட்சி சபைக்கான வேட்பு மனுவை தாக்கல் செய்துள்ளோம். நான்கு சபைகளிலும் கடுமையான நெருக்கடியில் இந்த தேர்தலை எதிர்கொண்டாலும் நிச்சயமாக தமிழ் தேசிய பரப்பில் உரிமைக்காக நேர்மையாக அரசியல் செய்கின்ற ஒரு தரப்பு என்ற அடிப்படையில் கணிசமான வெற்றிகளை பெறுவோம். வவுனியா வடக்கை பொறுத்தவரையில் இம்முறை சிறந்த வேட்பாளர்களை, அதிலும் இளைஞர்களை அதிகமாக உள்வாங்கி நிறுத்தியுள்ளோம். பதினான்கு இளைஞர்களை களமிறக்கியுள்ளோம். அவர்களுடன் கடந்த முறை உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் இருந்தவர்கள், அனுபவம் வாய்ந்தவர்கள், உள்ளூராட்சி மன்றங்களை நிர்வகிக்க கூடியவர்களை களமிறக்கியுள்ளோம். வவுனியா வடக்கை பொறுத்தவரை மத வழிபாடு தடுக்கப்படல், நில ஆக்கிரமிப்பு இடம்பெறும் பகுதியாக இருக்கிறது. தூய்மையாக அரசியல் பேசும் ஒரு தரப்பு என்ற அடிப்படையில் இம்முறை நாம் ஆட்சி அமைப்போம். தூய்மையான நேர்மையான தமிழ் தேசியம் நிறைந்த பிரதேச சபை ஒன்று உருவாக வேண்டும் என்ற அவா உள்ளது. அதனை மக்கள் நிறைவேற்றுவார்கள். அதன் மூலம் உள்ளூராட்சி மன்றங்களினால் ஆற்றக்கூடிய பணிகளை தமிழ் தேசிய நோக்குடன் செயல்படுத்துவோம் என தெரிவித்தார்.
உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டியிடுவதற்காக ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி யாழ்ப்பாணத்தில் கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளது. நேற்றைய தினம் மதியம் கட்சியில் அங்கீகரிக்கப்பட்ட முகவரும் வடக்கு மாகாண சபையின் முன்னாள் எதிர்க்கட்சி தலைவருமான கந்தசாமி கமலேந்திரன் தலைமையில் கட்சி உறுப்பினர்களால் யாழ்ப்பாணம் மாநகர சபைக்கான கட்டுப்பணம் செலுத்தப்பட்டுள்ளது. எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்காக பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா நேற்றைய தினம் யாழ் தேர்தல் திணைக்களத்தில் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தலைமையில் வடக்கு கிழக்கில் சுயேட்சை அணி களமிறக்கப்பட்டுள்ளது. இதற்கு அமைய யாழ் மாவட்டத்தில் யாழ் மாநகர சபை உள்ளிட்ட ஐந்து சபைகளுக்கு நேற்று முன்தினம் கட்டுப்பணம் செலுத்தியிருந்த நிலையில் நேற்றைய தினம் ஏனைய சபைகளுக்கும் கட்டுப்பணம் செலுத்தப்பட்டுள்ளது. இதேபோன்று வடக்கு கிழக்கில் உள்ள ஏனைய உள்ளூராட்சி மன்றங்களிலும் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா தலைமையில் சுயேட்சை குழு போட்டியிட உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. முன்னாள் பொலிஸ்மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் மாத்திரமல்ல, தேடப்பட்டு வரும் மேலும் பல சந்தேக நபர்கள் விரைவில் கைது செய்யப்படுவார்கள் என்று அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் நேற்றைய ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் மேற்கொண்டவாறு குறிப்பிட்டார். தொடர்ந்தும் கருத்து தெரிவிக்கையில், முன்னாள் பொலிஸ்மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் மாத்திரமல்ல, ஹனமுல்ல சஞ்சீவவின் படுகொலையுடன் தொடர்புடைய செவ்வந்தி மற்றும் பிரசன்னா ரணவீர உள்ளிட்ட மேலும் பலர் தேடப்படுகின்றன. இவர்களை கைது செய்வதற்கு என்று விசேட போலீஸ் குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளன. விரைவில் இவர்கள் கைது செய்யப்படுவார்கள். ஹனேமுல்ல சஞ்சீவ படுகொலை வழக்கில் இதுவரையில் பதிமூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளன. வழக்கு தொடர்ந்தும் நடைபெற்று வருகின்றது. போலீஸ் அதிகாரிகளும் அதில் அடங்குவர். இலங்கை போலீஸ் துறை தங்களது பணியை தொடர்ந்தும் மேற்கொண்டு வருகின்றது. இந்த விவகாரங்கள் தொடர்பில் உங்களுக்கு ஏதும் மேலதிக தகவல்கள் தெரிந்தால் அதனை எமக்கு அறியப்படுத்தலாம் என குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். காசா மற்றும் லெபனானில் போர் நிறுத்த ஒப்பந்தம் அமலிலுள்ள போதிலும் இஸ்ரேல் தாக்குதல்களை நடத்தி வருகிறது. கடந்த இரண்டு வாரங்களாக காசா பகுதிகளுக்குள் உணவு, மருந்து, எரிபொருள் மற்றும் அத்தியாவசிய பொருட்கள் செல்லுவதை இஸ்ரேல் முழுமையாக நிறுத்தியுள்ளது. இந்த நிலையில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களில் கிட்டத்தட்ட முன்னூறு பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தென் லெபனான் மற்றும் தென் சிரியா பகுதிகளில் இஸ்ரேல் நடத்திய வான்படை தாக்குதல்களில் குழந்தைகள் உட்பட பத்து பேர் உயிரிழந்துள்ளனர். தாக்குதல் நடத்த ஆயத்தமான பயங்கரவாதிகளை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேல் இராணுவம் தெரிவித்துள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. போர் நிறுத்தத்தை நீடிப்பதற்கான பேச்சுவார்த்தைகளில் முன்னேற்றம் இல்லாத காரணத்தினால் தாக்குதல் நடத்த உத்தரவிட்டதாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகு தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
வெளிநாட்டு உதவிகளை இடைநிறுத்துவதற்கு அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் முடிவெடுத்துள்ளமையானது பல நாடுகளை பல்வேறு ரீதியில் பாதிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலகளவிய ரீதியில் உள்ள எட்டு நாடுகளில் எச் I V சிகிச்சைகளை வழங்குவதில் சிக்கல் நிலை ஏற்படும் என சர்வதேச ஊடகங்கள் தகவல்கள் வெளியிட்டுள்ளன. ஹைட்டி, கென்யா, தெற்கு சூடான், மாலி, நிகேரியா மற்றும் உக்ரைன் உள்ளிட்ட எட்டு நாடுகள் இவ்வாறு பாதிக்கப்படும் என உலக சுகாதார ஸ்தாபனம் தெரிவித்துள்ளது. குறித்த நாடுகளில் உயிர்காக்கும் மருந்துகள் விரைவில் தீர்ந்து விடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் காணப்படுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. எச் I V தொற்றால் ஏற்படும் பாதிப்பினால் எதிர்வரும் இருபது வருடங்களுக்கான முன்னேற்றம் பாதிக்கப்படும் என உலக சுகாதார ஸ்தாபனத்தின் பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். இதனால் பத்து மில்லியனுக்கும் அதிகமானோர் பாதிக்கப்படுவதுடனும் மூன்று மில்லியனுக்கும் அதிகமானோர் எச் I V தொற்றினால் உயிரிழக்க நேரிடும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அமெரிக்கா தற்போது வெளிநாட்டு உதவிகளை இடைநிறுத்தியதை தொடர்ந்து H I V, polio, malaria மற்றும் காசநோய் ஆகியவற்றால் பாதிக்கப்படுவோரின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாகவும் சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.